ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்க அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். சரி, நம்ம வந்து அல்லாஹ்வுடைய அற்புதங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இவர்கள் நேர்வழிக்கு பதிலாக தவறான வழியை தேர்ந்தெடுத்தவர்கள். யார்? இஸ்லாம்னு பேர் வச்சுக்கிட்டு முகமது அகமது ஆமினா பிவி ஜைனப் பிவின்னு பேர் வச்சுட்டு என்ன செய்யறதில்ல, அல்லாஹ்வை வணங்குறது இல்லை. பொடுபோக்கா துனியாவுடைய வாழ்க்கையில், துனியாவுடைய ஆட்டம் பாட்டத்தில், செல்லில், டிவியில் இப்படி நேரம் கழித்துறவங்கள அல்லாஹ் சொல்கிறான். இப்படி தேர்ந்தெடுத்தவர்கள். இவர்களது வியாபாரம் லாபம் தரவில்லை. அவங்களுடைய வியாபாரம் என்ன லாபம் தரலைன்னு அல்லாஹ் சொல்கிறான். இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இல்லை. இதற்கு உதாரணம், நெருப்பின் வெளிச்சத்தில் ஒளி வீசியது. அவர்களை சுற்றி அல்லாஹ் அந்த ஒளியை போக்கி போக்கி இருளில் அவர்களை விட்டுவிட்டான். அப்படின்னா என்ன? நம்ம நிரந்தர வெளிச்சத்தில் இல்லாமல் நெருப்புல வெளிச்சத்தில் என்ன ஆகும்? அது வேற நிரந்தரம் சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அதை வெளிச்சம் நினைப்பாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செய்வானா, ஒளியை போக்கி இருளை அவங்களுக்கு விட்டுவிட்டானா. அதனால் நேர்வழி நேர்வழி பெற முடியாத செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் ஆகிவிட்டார்கள். நேர்வழியின் பக்கம் மீளவும் மாட்டார்கள். அல்லது அதற்கு உதாரணம், மலையில் சிக்குண்டு அதில் உள்ள இருள், மின்னல், இடி இவைகளில் மரண பயத்தை பயந்து காதுகளில் விரலை வைத்து கொள்கின்றனர். ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அவர்களது செவிகளையும் பார்வையையும் போக்கிவிடுவான். அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க, நேர்வழியில் மீளவும் மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் என்ன, மலையில் சிக்கல அதில் உள்ள இடி மின்னலை வந்து வெளிச்சம், அந்த ப மரணம் அப்படி அது வந்ததும் மரண பயத்தில் என்ன செய்கிறாங்களா, காதை பொத்திக்குவாங்களாம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், அவர்களை செவிலி செவிடர்களாவையும் பார்வையும் போக்கி விடுவானாம். அல்லாஹ் நிரா நிராகரிப்பவர்களை அறிந்தவனாக இருக்கிறான். மின்னல் வெளிச்சத்தில் நடப்பார்கள், இருள் சூழ்ந்ததும் தடுமாறுவார்கள். மின்னல் வெளிச்சத்தில் என்ன செய்வாங்க, நடப்பாங்களாம். இருள் சூழ்ந்து என்ன செய்வாங்கன்னா தடுமாறுவாங்களாம். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவன். அதனால் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை மறந்துட்டு நம்ம பொடுபோக்காக துனியாவில் வாழக்கூடாது இன்ஷா அல்லாஹ். சரி, சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். சரி, மாசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரான் நாட்டு மக்களுக்கும் துவா செய்யுங்க. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன்.
அப்புறம் ரப்பனா ஆத்தினா வித்தினா ஹசனத்தன் வஃபீல் ஆயிரது ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்கு ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாரும் தாய் தகப்பனை தொழுகாம இருந்துடாதீங்க. அவங்களோட துவா பரக்கத்து நமக்கு வேணும். அவங்க ரொம்ப வேதனையில் இருக்காங்க. நம்மளுடைய எல்லா துன்பங்களும் துயரம் போகிறோம்னா அவங்களுக்காண்டி நம்ம என்ன செய்யணும்? தொழுது துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரி, நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் உங்களுக்கு எனக்கு அல்லாஹ் தரட்டும். அப்புறம் வாயுதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்து வாபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.